வணக்கம். TAMILA DIVYA T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து group four தேர்வுக்கான syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி நான்குக்கான பொது அறிவுன்னு பார்த்தா எழுபத்தஞ்சு கேள்விகள், திறனறிவு மனக்கணக்கு நுண்ணறிவு இருபத்தஞ்சு கேள்விகள் மற்றும் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீடு தேர்வு வந்து நூறு கேள்விகள்னு சொல்லியிருக்காங்க. பொது அறிவு பத்தாம் வகுப்பு தரம்னு சொல்லியிருக்காங்க. பொது அறிவியலிருந்து ஐந்து கேள்விகள் கேட்க போகிறாங்களாம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இது மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சயின்ஸில் இவ்வளோ கேள்வி கேட்பாங்கன்னு இன்ன மாதிரி சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த வாட்டி இந்த இத்தனை கேள்வி தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. சயின்ஸ் படித்தா அஞ்சு கேள்விகள் உறுதி. அடுத்து ஜாகிரபி படித்தோம்னா அஞ்சு கேள்வி வரக்கூடியது, அதுவும் பத்தாம் வகுப்பு தரம்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் த்ரீயில் பார்த்தோம்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அதாவது நம்ம ஐஎன்எம் நம்ம அடிக்கடி நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் பத்து கேள்விகள் இடம்பெறும்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை கேள்விகள் வரும்னே சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் இனி படிக்கக்கூடிய தேர்வர்கள் வந்து நீங்கள் நல்லா படிக்கலாம். சில குறி குறிப்பிட்ட டாப்பிக்கை படித்தாவே உங்களுக்கு கண்டிப்பாக மார்க் ஸ்கோர் ஆகும். அதே மாதிரி இந்திய ஆட்சியல் பாலிட்டியில் மொத்தம் பதினஞ்சு கேள்வி, ஐஎன்எம் பாலிட்டி இது ரெண்டும் படித்தாவே இருபத்தஞ்சி கேள்விகள் வருது. அஞ்சாவது யூனிட்னு பார்த்தோன்னா எக்கனாமி சொல்கிறாங்க, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இதில் மட்டுமே இருபது கேள்விகள் சொல்லியிருக்காங்க. இதுவரை ஜிகேல வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து இவ்வளோ கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லுறது கிடையாது. இந்த டைம் புதுசாக சொல்லியிருக்காங்க. அடுத்த குரூப் ஃபோரில் இதை அப்டேட் பண்ணலாம். அடுத்த ஆறாவது யூனிட் பார்த்தோன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களை பார்த்தோன்னா இருபது கேள்விகள். அப்போ சயின்ஸ் எல்லாம் படித்தா அஞ்சு கொஸ்டினாக நீங்கள் இனி வரக்கூடியவங்க வந்து சயின்ஸ் படிப்பாங்களா என்னன்னு தெரியலை. அதே மாதிரி மேக்ஸ் டாபிக்கில் வந்து அவங்களே சொல்லிட்டாங்க பதினஞ்சு கொஸ்டின் வந்து நாங்கள் வந்து மேக்ஸில் கேட்குறாங்க. பார்த்தா காரணிவியல் தர்க்கம்னு பார்த்தோம்னா அதில் பத்து கேள்விகள் இடம்பெறும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னு இனிமேல் தெரிஞ்சிடும். இலக்கணத்தில் பார்த்தோம்னா அவங்களே சொல்லிட்டாங்க, அதெல்லாம் எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இருபத்தஞ்சி கேள்வி, இப்போலாம் நாற்பது கேள்விக்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற குரூப்பில் கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தோன்னா வெறும் இருபத்தஞ்சி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா சொல்லகராதிலேருந்து பதினஞ்சு கேள்விகள் இடம்பெறும்னு சொல்லிட்டாங்க. சரி, பார்க்க சிலபஸ் ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கொஸ்டினை பார்த்ததுக்கப்புறம் தான் என்னென்னு தெரியும். அடுத்து எழுதும் திறன் சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு கேள்விகள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கலைச்சொற்கள் வந்து பத்து கேள்விகள், வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் பதினஞ்சு கேள்விகள், எளிய மொழிபெயர்ப்புன்னு பார்த்தோம்னா ஐந்து கேள்விகள், இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு பார்த்தோம்னா பதினஞ்சு கேள்விகள். இருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லாகவே மாற்றி அமைச்சிட்டாங்க.
அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்திற்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணி நீங்கள் பாருங்கள், எவ்வளோ மாற்றம் வந்திருக்குன்னு பாருங்கள். ஜிஎஸ்சில் எழுபத்தஞ்சி கோல் கேள்விகள் எப்படின்னு பாருங்கள். தமிழ் தகுதி தேர்வுக்கான பாருங்கள். எல்லாத்துக்குமே பிரித்து கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேர்வு நடைபெறதை பொறுத்து தான் எதுவுமே. இதற்கான P D F வந்து telegram லிங்கில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜிகேல பார்த்தா கொஸ்டின் வந்து இந்த இதுலேருந்து வரும்னு சொல்லிட்டாங்க, இவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம இனிமேல் நடைபெறக்கூடிய தேர்வை பார்த்து தான் நமக்கு தெரியும் எப்படி வந்து வினாக்கள் கேட்குறாங்க என்று. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C.